ரியலைஸ் பண்ண முடியுது. அப்பாடா! உயிர் வந்துருச்சு எனக்கு. இதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா லைட்டா அப்படி எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிச்சுருவேன். நடக்க, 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 நடக்க எல்லாருமே எனக்கு வந்து தண்ணி என்ன, நான் பிரியாணி குடுக்குறேன், நான் அத குடுக்குறேன், இத குடுக்குறேன். வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். வாங்க எல்லாம் சேர்ந்து ஃபைட் பண்ணுவோம். வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடி வெற்றி பெறுவோம். இந்த தமிழ்நாட்டை ஆளுவோம் அப்படிங்கிற மாரி வரப்போறாங்க பாருங்க அப்படிங்கிற மாரி தவெகவினுடைய அந்த ஒரு எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது வந்து அப்படி ட்ரிகர் பண்ணிவிட்ட மாதிரி கொஞ்சம் கிளர்ந்து எழுந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது உள்ளபடியே ரெண்டு விஷயத்த நமக்குள்ள வந்து ஓ அப்படியா, ஆமா இல்ல அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துது. ஒன்று, விஜய் அவர்கள் வந்து முதல்லயே அவர் சொல்ல ஆரம்பிச்சார். தமிழ்நாட்டுல நாம தான், டிவிகே தான், நான் தான் முதலமைச்சர், நம்ம தான் ஆள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராவா சொல்லும்போது, எந்த விதமான அவர்கிட்ட அந்த டைமுக்கு வந்து யாருமே எந்த அரசியல் பின்புலம் கொண்டவர்களோ அவர் கூட யாருமே இல்லை. முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அப்படின்னு எல்லாம் யாருமே இல்லை. எந்த கட்சியும் கூட்டணிக்கும் தயாரா இல்லை. சில பேரை மட்டும் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இது எப்படியான இது இவர் சொல்றது வந்து அப்படியே என்ன எப்படிங்க இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வேடிக்கையாகவும் ஒரு சிரிப்பாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியும் நமக்கு எழுப்பிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ செங்கோட்டையன் அப்பேற்பட்ட ஆளுமை, ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் தொடர்ச்சியாக வெற்றியை மட்டுமே கண்ட ஒரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து உள்ள வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது வந்து உண்மையாகவே அப்போ விஜய் சொல்றது வந்து நடக்குதோ, அவருடைய மைண்ட் மேப்பிங்கில் அவர் பண்ணுற பிளான் வந்து நடக்குதோ, அவருக்கு கீழே அடுத்த கட்ட நிர்வாகிகள் வேணால் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் விஜய் வந்து ரொம்ப ஷார்ப்பாக தான் இருக்கிறாரோ, அவர் கரெக்டாக பிளான் பண்ணுறாரோ, கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாரோ, அப்போ இல்லைன்னா கூட அவரோட கணிப்பு இருக்குல்ல, இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கணிக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதன்படி தான் அங்கே நடந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கமும் நீங்கள் பக்காவாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியும் ஒரு தரப்பு சொல்கிறாங்க. செங்கோட்டையன் யாருங்க? அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி விவகாரங்கள் சார்பாக அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர். அங்க அதிகாரம் யாருக்கு அப்படிங்கிற போட்டியில இவரை வந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவரை மட்டும் கிடையாது, இவருக்கு முன்னாடி ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உட்பட இவர்கள் எல்லாமே வந்து அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், அதிருப்தியாளர்கள். அவங்க இந்த கட்சிக்குள்ளேயோ அல்லது வேற ஒரு கட்சிக்குள்ளேயோ போறது பெரிய ஒரு அதிர்வலையோ பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அது அப்படித்தானே நடக்கும். அதிர்வு அதிருப்தியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, இங்க இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல எங்க இருக்குதோ அங்க போயிட்டு இருக்கதானே செய்வாங்க. ஒன்று தனிச்சே செயல்பட பார்க்கணும், அது வெற்றி வாய்ப்பு கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு தெரியாது. இல்லைன்னா இன்னொரு போய் சேர்ந்து பயணிக்கணும், அது இயல்பு தானே. அப்படிதான் இது நடந்திருக்கு. அதனால இது வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதில்ல. இதே செங்கோட்டையன் அவர்களோ அல்லது டிடிவி, ஓபிஎஸ் அவர்களோ, சசிகலா அவர்களோ இவங்கெல்லாம் வந்து வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறத வந்து கேள்விக்குறி. சரி, அப்படியுமே வெற்றி பெற்றாலுமே கூட அவங்க அவங்க தனித்தனியா ஒரு ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்று என்ன பிரயோஜனம்? இவர்கள் மூலமா முன்னிறுத்தக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸ், இப்ப செங்கோட்டையன் வராரு, அவர் சார்பா எந்தெந்த கேண்டிடேட்ஸ் வந்து முன்மொழிய போறாரு, அவருடைய தொகுதி சார்ந்தோ அவருடைய தொகுதி பக்கத்துல இருக்கிற அத்தனை தொகுதி.